ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உடையவரின் உபதேச மொழிகள், சரம சந்தேசம், விரோதி பரிகாரங்கள், தொகுப்பு, விளக்கம். அர்த்த காமங்களில் ஆசையுடையவர்களை விட்டு பகவத் பக்தி நிஷ்டர்களாயுள்ளவரோடு சதா சம்பாஷணம் பண்ணி இருக்க வேணும். அர்த்தம் பொருள், பணம், காசு, சொத்துக்கள். காமம் சரீர சுகம். அன்னாள் நீ தந்த ஆக்கையின் வழியுழல்வேன் என்று தமது பெருங்குறையை விண்ணப்பித்தார் ஆழ்வார். விஷய வைராக்கியம் மிகவும் அவசியம் என்பதை நமது ஆச்சாரியர்கள் வலியுறுத்தி உள்ளனர். மார்பால் மனம் சுழிப்ப மங்கையர் தோள் கைவிட்டு. மூன்றாம் திருவந்தாதி. எம்பெருமானது ஸ்வரூப ரூப விபவங்களை மனதில் கொண்டு அனுபவிப்பது முக்கியம். இவ்வனுபவம் பிரீத்திகாரித கைங்கரியங்களில் மூட்டும். அர்த்த காமங்களில் நசையற்றவராய் பகவத் அனுபவத்திலும் கைங்கரியத்திலும் நிஷ்டர்களுடைய சகவாசம் மிகவும் விரும்பத்தக்கது. இன்பம் பயப்பதாகவும் இருக்கும். மச்சித்தா மத்கத பிராணா போதயந்த பரஸ்பரம் துஷ்யந்தி ச ரமந்தி ச என்று கீதையில் கண்ணன் திருவாக்கு. வைஷ்ணவர்கள் தன்னை அவமதித்தாலும் அவர்களிடம் துவேஷம் பாராட்டாமல் வாளா விருந்திட வேண்டும். நானேதான் ஆயிடுக திருப்பாவை 14 என்பதில் காட்டப்பட்ட வைஷ்ணவ லட்சணத்தை நினைவு கூறுகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.
நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.